Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு லஞ்ச் காம்போ பார்க்கலாம். சிக்கன் குழம்பும் சிக்கன் ஃப்ரையும் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சுலபமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க, ஃபஸ்ட்டு சிக்கன் ஃப்ரைக்கு வந்து சிக்கனை போன்லெஸ்ஸாக எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பவுடரை இது தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்பு, இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. தயிர் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. இது கூட சோள மாவு ரெண்டுலேருந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்குங்க. கலந்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற விடணும். இது வந்து மூடிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே கூட ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சுக்கலாம். நம்ம அதுக்குள்ளே குழம்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ குழம்புக்கு ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையாக தேங்காய், மிளகு, சீரகம், சோம்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், இது எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெயை குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கிராம்பு, அதுக்கப்புறமா கடல் பாசி, ஒரு பட்டை, இதை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது கொஞ்சம் வதங்கினோடனே அரைச்சி வச்ச தக்காளி வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை கலரி கொடுங்க. ஒரு நிமிஷம் போல் நல்லா நல்லா வதக்கணும். இது வதங்கின உடனே இதுக்கு தேவையான மிளகாத்தூளும், குழம்பு மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள் சேர்க்குறேன். சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் போல் நல்லா இந்த மசாலா வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இது கொஞ்சம் வதங்கின உடனே கழுவி வச்சுருக்கிற அந்த சிக்கன் துண்டுகளை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான இப்போ உப்பை சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நறுக்கின கொத்தமல்லியும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு வேக விடுங்க. நான் அது குக்கரை விசில் எடுத்துகிட்டு சும்மா வந்து நல்லா திருப்பி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வேக விடுங்க. சிக்கனில் இருக்கிற தண்ணியை அதுக்கு போதுமானதாக இருக்கும், தண்ணி சேர்க்க தேவையில்லை. பாருங்கள், நல்லா சிக்கன் வந்து வெந்திருக்கு, நல்லா தண்ணி விட்டுருக்கு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. ஒரு கிரேவி எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு காரம் நீங்கள் இப்போ செக் பண்ணிக்கோங்க. தேவைன்னா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டிங்கன்னா சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடும். இது பக்கத்துலேயே முட்டையும் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ரெண்டு விசில் வந்தோடனே சூப்பரான ஸ்பைசியான சிக்கன் குழம்பு ரெடி. ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இப்போ குழம்பு ரெடியானதுனால அடுத்தது ரசமும் வச்சிடலாம். இன்றைக்கி நான் தக்காளி ரசம் வைக்க போகிறேன். இப்போ தக்காளி ரசத்துக்கு ரெண்டு தக்காளியும் ஒரு கொட்டை புளியும் எடுத்திருக்கேன். நல்லா இதை கரைச்சிக்கோங்க. தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கிறதுக்கு புளிப்புக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நறுக்கின கொத்தமல்லியை இதில் சேர்த்து வச்சுட்டு இதுக்கு மசாலாவுக்கு மிளகு, சீரகம், கொஞ்சம் தனியா, கருவேப்பிலை, கொஞ்சம் பூண்டு, ஒரு அஞ்சு பல் பூண்டு போட்டிருக்கேன். போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு இந்த தண்ணியில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான உப்பு போட்டுட்டு தாளிக்க வேண்டியதாக ரசத்தை. இப்போ பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு, உளுத்தம் பருப்பு, வெந்தயம், ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்து ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கிற அந்த தக்காளி புளி தண்ணியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பெருங்காயத்தூளை கொஞ்சம் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு கொதி வந்தவொடனே இறக்கிட்டிங்கன்னா சுவையான தக்காளி ரசம் ரெடி ஆகிடும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுறாதீங்க, ஒரு கொதி வந்தவொடனே இறக்கிடுங்க. இப்போ சிக்கனை வறுத்துடலாம். சிக்கன் ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சனால இது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். அதே மாதிரி நீங்கள் வறுக்கும்போது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு சிக்கனை மாறி மாறி போடுங்க. இந்த பக்கமும் அந்த சைடும் ஒரே சைடாக போட்டுட்டு இருந்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இந்த பாருங்கள் எவ்வளோ தனித்தனியாக வருது பாருங்கள். அதனால் எப்போவுமே நீங்கள் மசாலா போட்ட உடனே ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து வறுத்திங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக கிடைக்கும். இப்போ எல்லா சிக்கன் துண்டுகளையும் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே முடிச்சிட்டோம். இப்போ லஞ்சு ரெடி ஆகிடுச்சு. பரிமாற வேண்டியது தான். சுட சுட சாதம், அவிச்ச முட்டை, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், நல்லா ஸ்பைசியான சிக்கன் குழம்பும் ரசமும் சேர்த்து கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த லஞ்ச் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.